என்ன சொல்றேன்னா, ஸ்கில் இருந்தா வாங்க கைஸ், இல்லைன்னா இங்க வந்து ஒர்க்கரா வேலைக்கே ஆகாது, வராதீங்க, அவ்வளவுதான் வேஸ்ட்.
ஓகே, வராதீங்க, எவனையும் நம்பாதீங்க, ஒண்ணு நம்பிட்டு வாங்க.
இங்க வந்து
துபாய என் தம்பி பார்த்துட்டான், நானும் அவனுக்கு காட்டிட்டேன்.
ம் ஆமா
ப்ராமிஸா சொல்றேன், எவனையும் நம்பி வராதீங்க.
காய்ஸ், நம்மளோட துபாயோட ஃபர்ஸ்ட் பிளாக் லாங் பிளாக போட போறோம். ஓகே, இதுல என்ன வீடியோ போட போறோம்னா, எங்க அண்ணனோட எக்ஸ்பீரியன்ஸை பத்தி சொல்ல போறோம். எங்க அண்ணனோட அனுபவத்தை பத்தி, துபாய் லைஃப் எப்படி இருந்துச்சு, அவரோட எக்ஸ்பீரியன்ஸை பத்தி கேட்க போறோம். ஓகேவா? அந்த வீடியோல இது கொஞ்சம் ஃபன்னா தான் இருக்கும். எங்க அண்ணன் பேர் சீனு. அதே மாதிரி சீனா தான் இருந்திருக்காரு, துபாய்லயும் சீனா தான் இருக்காரு. ரெண்டு கார் வச்சிருக்காரு, ஃபேமிலி வச்சிருக்காரு. அவர் இருக்கிறதால தான் நான் இங்க வந்து ஒரு பிளேஸுக்கு போக முடியுது, வர முடியுது. இல்ல துபாயில வந்து உங்களுக்கு மைனஸே வந்து ஒரு பிளேஸ்க்கு போயிட்டு வர ரொம்ப டஃப்பானது. ஒரு கார் இருந்தாதான் நீங்க போயிட்டு ஜம்முன்னு வரலாம். இல்லைன்னா இந்த வெயிலுக்கெல்லாம் நடந்து போனீங்கன்னா செத்து சுண்ணாம்பாயிடுவீங்க. அதே மாதிரி இங்க உள்ள கல்ச்சர். ஓகேவா? நீங்க வீடியோஸ்ல பாக்குற மாதிரி ஜாலியா ஃபன்னாலாம் இந்த துபாயில எல்லாம் இருக்க முடியாது கைஸ். காசு இருந்தாதான் ஓகேவா, காசு இருந்தாதான் ஜாலியா இருக்கலாம். ஓகேவா? அதனால இப்போ ஒரு இடத்துக்கு போறதுக்கு வரத்துக்கு துபாய் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாக்குறதுக்கு எங்க அண்ணன் இருக்கிறது கொஞ்சம் ஜாலியா இருக்கு. ஓகேவா? எங்க அண்ணன் ஓரளவுக்கு செட்டிலா நல்லா ஜாலியா தான் இருக்காரு. அதோட அவர் ஒரு சின்ன பிளாக், அவர் என்ன அவரோட அனுபவத்தை பத்தி கேட்போம், அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். ஓகே, இது எங்க அண்ணன் காரு. ஓகேவா? இன்னொரு கார் இருக்கு, அதில் காட்டுற வர வீடியோஸ்ல. அதனால நிறைய பிளாக்ஸ்லாம் வரும். அதில் சேனல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, காருக்குள்ள போயிடுவோம். ஓகே காய்ஸ், ம்
Hi,
hi,
how are you?
ஐயோ, எல்லாம் இங்கிலீஷ் தான் பேசுவாரு எங்க அண்ணன்.
Fine. இதே வேணாம், வேணாம், தமிழ் தான்,
நீங்களா யாருடா? How do I tell you?
அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இருங்க ஒரு நிமிஷம். இப்ப எங்க அண்ணன் அவங்க பேர் தான் குருமூர்த்தி. நாங்க சீன் தான் சொல்லுவோம். சீனா தான் இருந்திருக்காரு ஊர்லயும், இங்கேயும் சீனா ஜாலியா அவர் இருக்கிறதால இங்க நாங்க ஜாலியா இருக்கோம். இல்லைன்னா ஒரு இடத்துக்கு போயிட்டு வர முடியாது எங்களால. ஆஹ் அதனால துபாய் நாங்க வந்து பார்த்தோன்னா தான் இதோட கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே புரிஞ்சிச்சு. அதனால அண்ணனோட பெஸ்ட் அனுபவத்தை கேட்டுப்போம். அதுக்கப்புறம் நம்ம சில கொஷின்ஸ் அண்ணனை கேட்போம். ஓகேவா? அதனால வீடியோ லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, சப்போர்ட் பண்ணுங்க நம்ம சேனலை. அதனால நிறைய வீடியோஸ் வரப்போகுது, நிறைய பிளாக்ஸ் அண்ணனோட அண்ணன் வருவார் நிறைய இதுல.
ஓகே
ஆஹ் அதனால பண்ணுவோம். ஓகே, எங்க உங்க அனுபவத்தை பத்தி எப்படின்னா, எப்படி துபாய் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டேன், ஆஹ் இல்ல நார்மலா ஒன்னும் என்கிட்ட சொல்ற மாதிரி சொல்லுங்க, ஒன்னும் பிரச்சனை கிடையாது.
ப்ரோ, ஆ ஓகே ஓகே, ஒன்றும் இல்லை ப்ரோ.
ம்
நான் வந்தப்ப ஒரு அறுநூறு கிராம்ஸுக்கு ஒரு சேலரியில வந்தவன், ரொம்ப கஷ்டப்பட்டவன், ஒரு பேப்பர் கம்பெனியில் வந்தவன். இன்னைக்கு ஒரு ஒரு இடத்தா மாறி மாறி இன்னைக்கு வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு, இன்னைக்கு வந்துட்டு ஒரு மெக்கானிக். நான் எல்லா எல்லா வண்டி எல்லா வண்டியிலும் எல்லாம் ஒர்க் பண்ணுவேன். அதனால இன்னைக்கு ஒரு மெக்கானிக் ஒரு ஜாப்ல ஏறி இன்னைக்கு முனிசிபாலிட்டியில் ஏறினேன்.
ம்
அது வந்து அந்த முருகன் அருளோட தான் நான் ஏறினேன். என்னைக்கு நான் சொல்லுவேன், அந்த முருகன் தான், திருச்செந்தூர் முருகன் தான் என்னை காப்பாத்துனது.
நான் பெரிய ரவுடிசம், ஊர்ல பெரிய ரவுடிசம். அது என் தம்பிக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். பெரிய ரவுடிசம் பண்ணேன். இன்னைக்கு வந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு சிம்பிளா வந்துட்டு அப்படியே வந்து ஃபாரின்ல வந்தேன். என் தம்பி கூட்டு வந்து என் ரூம்ல வச்சிருக்கேன். என் ஒய்ஃப் இருக்காங்க, என் புள்ள இருக்காங்க. ரொம்ப சந்தோஷங்க. எல்லாத்துக்கும் என்னன்னு சொல்றேன்னா ஒன்னே ஒண்ணு சொல்றேன்,
ம்
யாரையும் நம்பாதீங்க, யாரையும் நம்பி எதையும் இறங்காதீங்க.
ம்
நம்பினவங்க எல்லாருமே துரோகம். நான் பார்த்துட்டேன் அதுல.
ம்
அதனால உங்களை டைரக்டா நான் சொல்றேன், உங்க வழியை நீங்க பாருங்க, அவ்வளவுதான். ஏன்னா எனக்கு நம்பினவங்க எல்லாமே எனக்கு வந்து எல்லாம் வேதனை வச்சாங்க.
ம்
நான் எல்லாத்தையும் தாண்டி வந்தவன்.
ம்
அதனால உங்கள்ட்ட சொல்றேன், யாரையும் நம்புறது இருந்தா நம்புங்க, முருகனை நம்புங்க. என் தலைவர் திருச்செந்தூர் முருகனை நம்புங்க. நம்புனதுனாலதான் இன்னைக்கு இந்த அளவுல நான் இருக்கேன். ரொம்ப சந்தோஷம்.
ம்
ஹாய் பாய்.
அதான் அண்ணனோட அனுபவத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. அவங்கள ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. துபாய்க்கு வந்து ஒரு பேப்பர் கம்பெனிக்கு போய் அங்கேருந்து மாறி நம்மளால அவ்வளோ கஷ்டப்பட முடியாது. ஏன்னா அண்ணா இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க சம்பவம்லாம். ஆஹ் அதனால இங்க வந்து இப்போ ஒரு லெவல்ல இருக்காங்க. ஒரு கார் ரெண்டு கார் வச்சுக்கிட்டு ஃபேமிலி வச்சுக்கிட்டு இப்போ என்னெல்லாம் வச்சு நான்லாம் வந்தேன், நான் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இன்னைக்கு கூட மீன் மார்க்கெட்லாம் போயிட்டு ஃபுட்லாம் வாங்கிட்டு எல்லாமே தான் வந்தோம். அதனால அவங்களோட அனுபவம். இப்போ துபாய் வந்தால் நம்மளுக்கு வேலை எந்த மாதிரி இருக்கும்? கஷ்டமா தான் இருக்கும்.
மச்சான் தம்பி, நான் வந்துட்டு டைரக்டா சொல்றேன்.
ம்
ஆனா நீங்க யாரா இருந்தாலும் துபாய்க்கு வர மாதிரி இருந்தா நீங்க அங்க நம்ம நாட்டுல நம்ம ஊர்ல யாரா இருந்தாலும் கேட்டு வந்தா கூட கரெக்டா கேட்டுவாங்க. நம்ம ஏமாத்துறவங்களும் இருக்காங்க, ஏமாத்த வல்லாமலும் இருக்காங்க.
ம் ம்
புரியுதா? அதனால இங்க வந்துட்டு நீனே பாத்துட்டியே சொல்லு, நீனே பாத்துட்டியே எவ்வளவு கஷ்டம் பாத்துட்டியே.
ஆமா நான் ஆமா
ஆஹ் சாப்பிடுறது கூட கஷ்டம்.
ஆமா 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 கைஸ், நானே ஒரு ரெண்டு நாள் சாப்பிடாம இருந்தேன்.
ஆஹ்
அதே மாதிரிலாம் இருந்தா எங்க அண்ணன்ட்ட சொல்ல, எங்க அண்ணனை சொன்னா ஃபீலிங் ஆயிடுவான், வீட்டுல சொன்னா ஃபீலிங் ஆயிடுவாங்க.
எல்லாரையும் ரொம்ப ரொம்ப கஷ்டம் காய்ஸ்.
ம்
எல்லாத்தையும் அங்க போயிட்டு எல்லாத்தையும் கேட்டு வாங்க.
ம் ம் ம்
நாங்க தெரியாம கூட்டு வந்தேன் என் தம்பிய, கூட்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்.
ம் ஆமா.
அது நான் கஷ்டப்படுத்தல, அது ஏதோ எங்க வீட்டுல ஃப்ரெண்டு எவனோ வந்தான், ஏன் அவங்க கேட்டா ஏன் கொடுத்தான், அப்படியே போயிட்டு பாய்ஸ். ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் என் தம்பியை. நான் அப்ப போய் ஓடுவேன்.
ம்
ரொம்ப எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிட்டு.
ம்
யாரையும் நம்பி வராதீங்க, உண்மையா வாங்க, கரெக்டா வாங்க. சத்தியமா சொல்றேன், முருகனை வேண்டிட்டு வாங்க.
ம்
எவனையும் நம்பி வராதீங்க, எல்லாம் ஏமாத்துற ஆளாதீங்க. ஆஹ் சொல்லிட்டேன்.
ஆனா உங்களுக்கு ஸ்கில் ஸ்கில் இருந்தா நீங்க என்ன வேணாலும் இறங்கி வந்து என்ன வேணாலும் பண்ணலாம் கைஸ். ஆனா ஒர்க்கரா வராதீங்க. ஒர்க்கரா வர்றதுக்கு நீங்க நம்ம ஊர்லயே சம்பாரிச்சுட்டு போயிடலாம் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால ஃபனா எங்க அண்ணி
ஆஹ் எங்க அண்ணன், என் ஒய்ஃபு என் ஒய்ஃபு துபாயில இருக்கா, பாத்துங்க. ஹாய் சொல்லு.
ஓகே, நம்ம பிளாக்ஸ்ல எல்லாரும் வருவோம், ஃபேமிலி பிளாக்காவே வருவோம்.
ஆ கண்டிப்பா.
அதை லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.
எங்க வா வா அண்ணன். விடு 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 விடு, இங்க வா வா.
இங்க பாருங்க, அண்ணன் பையன் இனியா அவன் பேரு, ஓகேவா?
இது பாருங்க, என்னோட ஃபுல்ல. ஹாய் சொல்று, ஹாய் சொல்று, ஹாய் சொல்று, அங்க சொல்லு.
ஹாய்.
இவனால பாதி சண்டையே வருது இங்க. இவன் இன்னைக்கு ஒரு சம்பவம் பண்ணி விட்டான், சாவியை காணாட்டுட்டான். நாங்க வாசல்லே உட்கார்ந்துருக்க வேண்டியது நல்ல வேலை கிடைச்சிட்டு. அதனால என்ன சொல்றேன்னா, ஸ்கில் இருந்தா வாங்க கைஸ், இல்லைன்னா இங்க வந்து ஒர்க்கரா வேலைக்கே ஆகாது, வராதீங்க, அவ்வளவுதான் வேஸ்ட்.
ஓகே, வராதீங்க,
இங்க வந்து
எவனையும் நம்பாதீங்க, ஒண்ணு நம்பிட்டு வாங்க.
ஆ ம் ஆமா
துபாய என் தம்பி பார்த்துட்டான், நானும் அவனை காட்டிட்டேன். ப்ராமிஸா சொல்றேன், எவனையும் நம்பி வராதீங்க.
ம் ம்
பைசா கட்டுறீங்களா, கட்டிட்டு அவங்க வீட்டுல எல்லாம் ஓகேன்னு சொல்லிட்டு வாங்க.
ம் ம்
சத்தியமா ப்ரோ, அவன் அவன் வீட்டுல அங்க இங்க அடை வச்சு கட்டி கொடுக்குறாங்க, ஆனா ஏமாத்துறாங்க ப்ரோ.
ம் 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 ஓகே, அது ஓகே காய்ஸ், அதனால அண்ணனை பத்தி இன்டர்வியூ எடுத்தாச்சு.
அதை நம்பாதீங்க ப்ரோ, கரெக்டா நம்பிட்டு வாங்க ப்ளீஸ். ஓகே, வெற்றிவேல் முருகனுக்கு
இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, சொல்லுவாங்க அண்ணன் வர வீடியோஸ்ல வருவாங்க. அதனால லைக் சப்ஸ்கிரைப் வச்சுங்க video.
ஓகே, Bye பாய் சொல்லு, பாய் சொல்லு,
Bye guys, bye சொல்லுங்க. Bye bye. Okay okay guys.
bye.